வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ நம்ம வந்து இந்தியர்களை பற்றி எந்த நாட்டிலேருந்து ஏதாவது ஒரு சுவையான தகவல் வந்தால் நம்ம வந்து அதை கொஞ்சம் கவனிப்போம். சம்டைம்ஸ் அது பாசிட்டிவ் நியூஸாகவும் வரும், ஏதாவது சாதனைகள் பண்ணியிருக்கலாம் இந்தியர்கள். சம்டைம்ஸ் நெகட்டிவ் நியூஸாகவும் வரும், அதாவது ஏதாவது ஃப்ராடு பண்ணியிருக்கலாம். ஸோ இப்போ 2 நாள் முன்னால் ஒரு செய்தி வந்ததுங்க அமெரிக்காலேருந்து. இது வந்து நெகட்டிவ் நியூஸ் தான். அதாவது இந்தியாவை சேர்ந்தவங்க ஒரு 3 பேர் அவங்க வந்து அங்கே ஃப்ராடு பண்ணியிருக்காங்க, visa ஃப்ராடு. அதாவது அமெரிக்காவில் வந்து H1B விசான்னு ஒன்று இருக்குது. அது வந்து வெளிநாட்டு டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க இல்லையா, வல்லுநர்கள், ஐடி எக்ஸ்பர்ட்ஸு, அவங்கள வந்து வேலைக்கு அமர்த்துறதுக்கான அந்த visa H1B விசான்னு பேர். இதுக்கு வந்து ஒருத்தர் இருக்கார், அதாவது இந்தியர் தான் அவர், கிஷோர் Dattapuram அப்படின்னு பேர். கிஷோர் Dattapuram, 55 வயதான் அவருக்கு. இந்த பேர் கொஞ்சம் விசித்திரமாக இருக்குது. தத்தாபுரம்ங்கிறது வந்து தமிழ் பேராக தெரியல. அப்புறம் செக் பண்ணி பார்த்ததில் அவங்க தெலுங்குக்காரங்களாம். ஸோ அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே ஒரு கம்பெனி வச்சுருக்கார், அதாவது நானோ செமான்டிக்ஸ் அப்படின்னு பேர். அது வந்து ஒரு ஸ்டாஃபிங் சொல்யூஷன்ஸ் கம்பெனியாக, அதாவது என்ன எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி தான். அதை கொஞ்சம் நாசுக்காக சொல்கிறாங்க, ஸ்டாஃபிங் டெக்னிக்கல் சொல்யூஷன்ஸ் அப்படின்னு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி நடத்துகிறாரு. அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஸோ அமெரிக்காவில் என்ன ஒரு சிஸ்டம்னா, H1B விசாவில் ஒரு கம்பெனி இருக்குது, அதுக்கு வந்து ஒரு டெக்னிக்கல் ஆள் தேவைப்படுது. ஏன்னா மினிமம் கிராஜுவேட்டாக இருக்கணும், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், நல்ல அந்த டெக்னிக்கல் நாலேஜ் இருக்கணும். அந்த மாதிரி ஆள் தேவைப்படுதுன்னா அவங்க என்ன பண்ணணும், முதல்ல ஒரு அப்ளிகேஷன் கொடுக்கணும். அதாவது ஃபார்ம் I-129 அப்படின்னு ஒன்று இருக்குது. அந்த அப்ளிகேஷனை வந்து கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும். அதாவது United States citizen and immigration சர்வீசஸ்னு ஒன்று இருக்குது. அவங்களுக்கு வந்து சொல்லணும், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு வேக்கன்சி இருக்குது, வேலை காலி இடம் இருக்குது, இந்தந்த டியூட்டி இருக்குது, அதில் பண்ண வேண்டியது, இவ்வளோ மாதங்களுக்கோ இல்லை இவ்வளோ வருஷங்களுக்கோ அந்த வேலை காலி இருக்குது, அதுக்கான சம்பளம் வந்து நாங்கள் இவ்வளோ கொடுக்க போகிறோம் அப்படின்னு இந்த தகவல்லாம் அவங்க பேசிக் தகவல்லாம் அவங்க வந்து கவர்மெண்ட் கொடுக்கணும். ஸோ இந்த ஆள் கிஷோர் தத்தாபுரம்ங்கிறவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இந்த நிறைய அந்த ஐடி கம்பெனிஸை பிடிச்சிருக்கார். பிடிச்சி அவங்களுக்கெல்லாம் காசு கொடுத்துருக்காரு. காசு கொடுத்து இந்த மாதிரி நீங்கள் வந்து எனக்கு ஆள் வேணும், இந்த மாதிரி வேலை காலி இருக்குது, இவ்வளோ நாளைக்கு இருக்கும், சம்பளம் இவ்வளோ தரும், அதெல்லாம் போட்டு நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணியிருக்காரு, அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த மாதிரி பொய்யா வந்து போட சொல்லியிருக்காரு. ஸோ அவங்க போட்டோன்னே என்ன ஆகும்னா, இவர் என்ன பண்ணுவார், இவருடைய ஆளுக்கு வந்து அந்த அப்ளிகேஷனை போட்டுருவார், இந்த மாதிரி ஆள் இருக்காங்க வேலைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் த்ரூ ஆகிடும், அப்ரூவ் ஆகிடும் இமிக்ரேஷனில். ஆனால் இவர் வந்து அங்கே வேலை செய்ய மாட்டார்.
ஸோ ஆக்சுவலாக வேலையே காலி இல்லை அந்த கம்பெனியில். இருந்தாலும் இவங்க வந்து பொய்யா ஒரு வேலை காலி இருக்கிற மாதிரியும் அதுக்கு இவ்வளோ சம்பளம் தர்ற மாதிரியும் போட வச்சுருக்காரு இவர். பணம் கொடுத்து பண்ணியிருக்காரு. ஸோ அதில் என்ன அட்வான்டேஜ்னால் இவங்களுக்கு அந்த ஆளுக்கு வந்து இந்த ப்ராசஸ் எல்லாம் ஒரு maybe 1 month 1.5 months ஆகும். ஸோ அதெல்லாம் முடிஞ்சு அவருக்கு வந்து H1B visa கிடச்சிருச்சுன்னா அவர் வந்து ரெடியாக இருக்கலாம். ஸோ இப்போ இவர் என்ன பண்ணுவார்னா, அந்த தத்தாபுரங்கிறவர் இன்னொரு கம்பெனி எதுலாவது வேலை கிடச்சிதுன்னா இவரை வந்து அதில் போட்டுருவார். ஸோ அவங்க வந்து வெயிட் பண்ண வேணாம், இந்த H1B visa apply பண்ணணும், அது ப்ராசஸ் ஆகணும், அப்ரூவல் ஆகணும் அப்படின்லாம் வெயிட் பண்ண வேணாம். ஏன்னா ஆல்ரெடி இவருக்கு அப்ரூவல் இருக்குது. ஸோ இது என்ன ஆகுதுன்னா, இந்த மற்ற ஸ்டாஃபிங் கம்பெனிஸ்க்கு வந்து இது கொஞ்சம் இடைஞ்சலை கொடுக்கும். ஏன்னா அவங்க வந்து ஜென்யூனாக ஒரு ஜாப் கிடச்சி அப்ளை பண்ணாங்கன்னா அது வந்து 1.5 months something ஆகும். அந்த எம்ப்ளாயரும் அது வரைக்கும் வெயிட் பண்ணணும். வேற இவர் என்ன பண்ணுவார், எங்களுக்கு ரெடியாக இருக்குது அப்ரூவலோட, நீங்கள் வேலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மாற்றி விட்டுறோம் அப்படின்னு சொல்லிடுவார். இது வந்து மற்ற கம்பெனிகளை வந்து கொஞ்சம் டிஸ்அட்வான்டேஜ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்காரு. இது கொஞ்சம் வருஷமாக பண்ணியிருக்காரு, 5-6 வருஷமாக பண்ணியிருக்காரு. இது என்னாச்சுன்னா, எப்போவுமே நம்ம பார்த்தோம், ஏதாவது ஒரு மோசடி பண்ணிங்கனாக்க மாட்டிக்காமல் இருக்க முடியாது. ஒரு நாள் இல்லாட்டா இன்னொரு நாள் மாட்டிப்பீங்க. அதேமாதிரி எப்படியோ மாட்டிக்கினார் இவர். மாட்டின கேஸெல்லாம் நடந்து எல்லாம் பண்ணி இவருக்கு வந்து 14 months jail. இவர் அதாவது இவர் பேர் வந்து கிஷோர் Dattapuram, 55 வயசு. இது தவிர இன்னும் 2 பேர் இருக்காங்க. குமார் அஸ்வபதி அப்படின்னு, அவருக்கும் 55 வயதாக தான். அதுக்கப்புறம் சந்தோஷ் கிரின்னு ஒருத்தர் இருக்கார், 48 வயசு, அவரும் தெலுங்குக்காரர் தான் போல இருக்கு. ஸோ 3 பேருக்கும் தண்டனை உண்டு. இப்போ இவருக்கு வந்து கிஷோருக்கு வந்து 14 மாதம் இப்போதைக்கு ஜெயில் தண்டனை கொடுத்துருக்காங்க. அது தவிர 1,25,000 US dollar வந்து அவர் வந்து அந்த பணத்தை வந்து கவர்மெண்ட்டு கட்டணும். ஏன்னா இவர் வாங்கினார் இல்லையா, கமிஷன் வாங்கியிருக்கார் இல்லையா, இதெல்லாம் பொய்யா தகவல் கொடுத்தானே வாங்கிறார், இல்லீகல். அதனால் அந்த பணத்தை கட்டணும்னு சொல்லிட்டாங்க. அது தவிர 7,500 US dollar fine, அபராதம், அதுவும் போட்டாங்க. அதுக்கப்புறம் $1,100 ஏதோ அசஸ்மெண்ட் ஃபீ அப்படின்னு போட்டிருக்காங்க, அந்த பணத்தையும் அவர் கட்டணும். ஸோ கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு இவரோட கதையே. ஸோ 14 months jail முடிஞ்ச உடனே கூட ஒரு 3 இயர்ஸுக்கு வந்து அவர் இந்த போலீஸோட சூப்பர்விஷனில் இருக்கணும். அந்த மாதிரி தான் ஆர்டர் தான் கொடுத்துருக்காங்க. Upon release you will be under supervision for 3 years. So இதெல்லாம் தேவையான் தான் நமக்கு ஒரு கேள்வி எழுது. அதாவது நீங்கள் போகிறீங்க, நீங்கள் ஜென்யூனாகவே நீங்கள் வந்து பிளேஸ்மெண்ட் பண்ணுறீங்க, எம்ப்ளாய்மெண்ட் ஏஜென்சி நடத்துகிறீங்க. Maybe you are also a technically qualified IT qualified man, உங்களுக்கு அந்த பேக்ரவுண்டு விவரமெல்லாம் தெரியும். Why not you use it wisely? எந்த கம்பெனிக்கு தேவை இருக்கோ அவங்ககிட்ட தேவையை நீங்கள் ஸ்டடி பண்ணுங்கள். பண்ணிவிட்டு உங்கள் ஊரில் ஆளுங்க இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்க, இந்த ப்ரொஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுங்க. அவங்க ஓகே நீங்கள் அப்ளை பண்ணுங்கன்னு சொன்னால் அப்ளை பண்ணுங்கள். அப்ரூவல் ஆச்சுன்னா சேர்த்து விடுங்க. உங்களுடைய கமிஷன் எதுவோ அதை வாங்கிக்கோங்க. ஜென்யூனாக பண்ணியிருக்கலாம் இல்லையா? இதை விட்டுட்டு அவங்களுக்கு லஞ்சத்தை கொடுத்து நீ வேலையே இல்லாத போது வேலை இருக்கிற மாதிரி காமிச்சு, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு கீழ்த்தரமான செயலுங்க. ரொம்ப ஒரு ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
அதான் இந்த மாதிரி படித்தவங்க, இந்த ஏஜ் ஆனவங்க, இவர் 20-30 வயசு இல்லை, 55 வயசாகுது இவருக்கு. இன்னும் கொஞ்சம் பொறுப்பு இருக்கணும், இந்த மாதிரி சீட்டிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு நினப்பெல்லாம் வரணும். ஆனால் எதுவுமே இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு தலைகுனிவு தான். இப்போ நாளைக்கு சந்தேகப்படுவாங்க, ஒரு இந்தியன் பிளேஸ்மெண்ட் கம்பெனி வந்துச்சுன்னா சந்தேகப்படுவான், ஏய் இவன் ஒரிஜினலாக பாரு, செக் பண்ணு இவனை அப்படிமா. இதெல்லாம் தேவையே இல்லை. எல்லாருக்கும் கெட்ட பேர் இது. இந்தியர்களுக்கும் கெட்ட பேர், தெலுங்குக்காரங்களுக்கும் கெட்ட பேர், எல்லா ஃபாரினர்ஸும் கெட்ட பேர். என்னத்துக்கு இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ இனிமேயாவது கொஞ்சம் அவங்க வந்து தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து ஒரு நேர்மையாக அவங்க செயல்பட்டாங்கன்னா எல்லாருக்குமே நல்லது. இப்போ பாருங்கள், அந்த ஸ்டாஃபுக்கும் வந்து அவங்க H1B visa கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஃப்ராடு மூலம் வந்திருக்காங்க. ஏன்னா இவர் மேலே ஒரு கான்ஸ்பிரசி கேஸு, அப்புறம் 10 ஃப்ராடு கேஸு. அதாவது ஒரு கான்ஸ்பிரசினா அதை ஏமாத்துறதுக்கான திட்டம் போடுறது, அது ஒன்று. அது தவிர 10 கான்ஸ்பிரசி பண்ணினது. ஸோ 11 கேஸ் போட்டிருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்கது. இவ்வளோ வயசில் இருக்கிற பேரன் பேத்தி கூட இருக்கலாம் இவங்களுக்கு. இந்த வயசில் இருக்கிறவங்க இந்த மாதிரி செயல் புரியுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஏற்றுக்கொள்ளவே முடியல. அதான் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.